அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டம் மே பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று இரவு மாநில ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் தலைமையில் காணொலி வாயிலாக நடைபெற்றது. அக்கூட்டத்தில் கடந்தகால நடவடிக்கைகளான ஏப்ரல் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற்ற பேரணி மற்றும் ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்த ஒன்பது அறிவிப்புகளை தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தமிழ்நாடு முதலமைச்சரை தலைமைச் செயலகத்தில் சந்தித்தது தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டு கீழ்காணும் முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டன. மே இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெற இருந்த வேலை நிறுத்த ஆயத்த மாநாட்டிற்கு மாற்றாக நமது கோரிக்கைகள் தொடர்பாக அரசின் ஒன்பது அறிவிப்புகள் குறித்து ஜூன் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் அரசு ஊழியர், ஆசிரியர், பணியாளர்கள் மத்தியில் விரிவான பிரச்சாரத்தை கொண்டு செல்வது என முடிவாற்றப்பட்டது. பிஎஃப்ஆர்டிஏ ரத்து செய்தல், எட்டாவது ஊதியக் குழுவை உடனடியாக அமைத்தல் உள்ளிட்ட ஒன்றிய அரசின் கொள்கைகளுக்கு எதிராக தேசம் முழுவதும் கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை ஒன்பது அன்று சுமார் இருபது கோடி பேர் பங்கேற்கும் வேலை நிறுத்தத்தில் ஜாக்டோ ஜியோ பங்கேற்பது என முடிவாற்றப்பட்டது. ஜூலை மாதம் மூன்றாவது வாரத்தில் மீண்டும் ஜாக்டோ ஜியோ கூடி அடுத்த கட்ட நடவடிக்கையை திட்டமிடுவது என முடிவாற்றப்பட்டது என்று ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.